வணக்கம் நண்பர்களே. ஸோ எல்லோரும் ப்ராக்டிக்கல் தயாரிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ராக்டிக்கலுக்கு. ஸோ நம்ம வந்து ஏன் இந்த காணொலி பண்ணுறேன் அப்படின்னா, அலுவலக உதவியாளரின் தினசரி பணிகள் தான் இன்றைய காணொலி வேலை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஏன் அப்படின்னா, நீங்கள் தினசரி பணிகள் வந்து அதுவே ப்ராக்டிக்கலுக்கு உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அலுவலகத்தை டே டு டேயில் வந்து என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அது வந்து ஒன் ஆஃப் the டாஸ்க்காக வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த தினசரி பணிகள் வந்து இது காமனாக what ever எங்கெல்லாம் அந்த அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் பாய், பியூன் இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்களோ அவங்களுடைய தினசரி பணிகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு நம்ம இந்த காணொலியே பண்ணுறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குற வர இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் போட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு காமனாக ஒரு ஆஃபீஸ் பாய், பியூன் அவங்களுடைய தினசரி day to day routine work என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அலுவலகத்தில் கோப்புகளை ஒரு பிரிவிலிருந்து மற்ற பிரிவுக்கோ மேலாளருக்கோ எடுத்து செல்லவும் இட்ட பணிகளை செய்யவும் அலுவலக உதவியாளர் நியமிக்கப்படுகிறார். ஸோ இது வந்து ஆஃபீஸ் இது வந்து ஆஃபீஸ் ஒர்க், நம்ம கோர்ட்டு கிடையாது, காமனாக, ஓகேவா? ஆனால் கோர்ட்லேயும் ஆஃபீஸ் ஒர்க் இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் யூனிஃபார்மோ காக்கி கலர் யூனிஃபார்மோ கொடுக்கலாம், சரிங்களா? சீருடை வழங்கப்பட்டிருக்கும். அலுவலக உதவியாளர்கள் இட்ட பணியை மட்டுமே செய்ய வேண்டும், சரிங்களா? ஸோ அலுவலக உதவியாளர் வந்து அவங்க அந்த ஹையர் அஃபீஷியல் வந்து என்ன டாஸ்க் கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் ஒபே பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அப்போ வந்து அலுவலகத்திற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னதாகவே வர வேண்டியிருக்கும், சரிங்களா? ஸோ இவங்க தான் ஆஃபீஸை திறந்து விட்டு நீட்டாக எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு டேபிள்லையும் அது தேவையான ஸ்டேஷனரிலாம் எடுத்து வைக்கிறது, வாட்டர் பாட்டில் எடுத்து வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பணிகள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அலுவலக உதவியாளர் வந்து அரை மணி நேரம் முன்னதாகவே வர வேண்டும், சரிங்களா? அலுவலக நேரம் முடிந்து எல்லாரும் போனதுக்கப்புறம் தான் இவங்க டா க்ளோ அது என்ன சொல்லுது, டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜ விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் எடுக்க வேண்டிய எடுத்து வச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ தூய்மை பணியாளர்கள் அலுவலகத்தை தூய்மை செய்வதை கண்காணிக்க வேண்டும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு போகிறாங்களா அப்படிங்கிறது கண்காணிக்கிற வேலை ஆஃபீஸ் பாய் வேலை வேலை இல்லை அலுவலக உதவியாளர் வேலை செய்வாங்க. அலுவலகத்துக்கு வெளியே சென்று வர வேண்டிய பணி இருந்தால் அதனை செய்து முடிக்க வேண்டும். அலுவலக உயர் உயர்தியை இதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து வெறும் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, கடைக்கு போக சொல்லலாம், இல்லை வேறு ஏதாவது மனு கொடுத்துட்டு வர சொல்லலாம், இந்த மாதிரி வந்து குரியர் ஆஃபீஸ் போக சொல்லலாம், இல்லை குரியர் வாங்கிட்டு வர சொல்லலாம். இந்த மாதிரி வந்து அலுவலக சம்பந்தமாக நீங்கள் வெளியே போனாலும் அதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு தான் அவங்க டூ வீலர் லைசன்ஸும் ஃபோர் வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தா நல்லா பெனிஃபிட் அப்படி அது அதுக்குமான டாஸ்க் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தா கூட அங்கே சொல்லலாம், சரிங்களா? அது வந்து நான் இன்டர்வியூக்கு சொல்கிறேன். ஃபோர் வீலர் லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு அப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற இது இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த டா ப்ராக்டிக்கலுக்கு தான் பண்ணலாம், ஓகேவா? சைக்கிள் கூட உங்களை ஓட்ட சொல்லலாம். அது கூட ஏன்னா வில்லேஜஸ்னுக்கெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க, சைக்கிள் ஓட்ட சொல்கிறாங்க, ஓகேவா?
அலுவலக உதவியாளர்கள் தங்கள் தகுதியை தொலைக்கல்வி மூலம் உயர்த்தி கொள்ளலாம். ஸோ இது ரெண்டாவது பட்சம். ஓகேவா? வாய்ப்பு வரும்போது எழுத்தர் பணிக்கு பதவி உயர்வு பெறலாம். ஸோ இது வந்து நடக்கிறதா. ஸோ நீங்கள் அலுவலக உதவியாளரே அது ஆஃபீஸர் தான் இருக்குன்னு தெரியல, ஒரு மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எழுதி அதற்கான கிரேடில் நீங்கள் போகலாம். அலுவலக உதவியாளர்களை அலுவலர்களை சொந்த பணிக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அலுவலக பணிக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களிடம் பணியாளர்கள் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அலுவலக உதவியாளர்கள் மின்படி, அதாவது ஜெராக்ஸ் எடுக்கும் கருவியில் பயிற்சி பெற வேண்டும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுங்கிறாங்க. அதாவது நான் க கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஜெராக்ஸ் எடுக்க பயிற்சி வேணும்னு தெரியல, ஜெராக்ஸ் அப்படின்னு தனியாக இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில வேலைகள் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் அபிஷியல், அது உயர் அலுவலர்களுடன் வெளியே செல்ல வேண்டி நேர்ந்தால் கோப்புகள் வைத்த பெட்டியில் உடன் எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் இடும் பணியை செய்து முடிக்க வேண்டும். அலுவலகத்தில் மின் விளக்குகளை எரிய விடுதல், மின் விசிறிகளை சுழல விடுதல். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கணும். இப்போ ஒரு ரூமில் வச்சுருந்து அப்படின்னா தேவையில்லாமல் லைட் இருந்தாலோ ஃபேன் இருந்தாலோ அதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு வர மாதிரி டாஸ்க் இருக்கும். சரிங்களா? இதுவே உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் கொடுக்கலாம். ஒரு ரூமில் விட்டுட்டு நீங்கள் அந்த ரூமில் வந்து ரூம் வந்து அலங்கோலமாக இருக்கா, புக்ஸ் எல்லாம் அடுக்கு அடுக்கி வைக்கிற மாதிரி இருக்கா, இல்லை புக்ஸ் எல்லாம் கலைஞ்சிருக்கா, அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் ஒரு ரூம் கொடுத்துட்றாங்க, கொலாப்ஸாக எல்லாமே கிடக்கு, அது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கூட ஒரு ப்ராக்டிக்கல் டாஸ்க்காக கொடுக்கலாம். ஸோ எது வேணால் நடக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கணும்ல. ஸோ அஞ்சல் நிலையத்திலிருந்து அஞ்சல் எடுத்து வருதல், அனுப்புக்கான கடிதங்களை அஞ்சல் பெட்டியில் சேர்ப்பித்தல் போன்ற பணிகள் அலுவலக உதவியாளருக்கானது. சரிங்களா? அதே போல் ஸ்டேஷனரி திங்ஸ், ஓ அந்த ஒரு ஸ்டேஷனரி திங்ஸ் வந்து ஆஃபீஸில் கண்டிப்பாக இருக்கும். சில பேர் நாலஞ்சு பேனா எடுத்து பைக்கில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக வாங்கி வைக்கணும், கரெக்டான பொருட்களை எடுத்து கொடுக்கணும். அந்த மேஜையில் எழுதுபொருள் இருப்பு குறையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதிகமான இருப்பும் நாள்பட்ட இருப்பும் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். எழுதுபொருள் வழங்குவோரிலிருந்து குறித்த காலத்தில் பொருட்கள் வந்து சேர்வதை உறுதிப்படுத்த வேண்டும். எழுதுபொருள் வந்து சேரும்போது அதற்கு வழங்கானைப்படி எண்ணிக்கையிலும் தரத்திலும் உள்ளனவா என்பதை சரிபார்த்து உறுதிப்படுத்த வேண்டும். எழுதுபொருளை வைப்பறை இருளடையாமல் காற்றோட்டமாக இருப்பதை உறுதி கொள்ள வேண்டும். அதாவது ஸ்டேஷனரி தான் சொல்கிறாங்க. எழுதுபொருள் வைப்பறையில் மற்ற அலுவலர்கள் உள்ளேறாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ எழுதுபொருள் தேவைப்படும் தேவைப்பட்டு சரி செய்து தேவைக்கு அதிகமான உள்ளதா என்பதை கண்காணிக்க வேண்டும். ஸோ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வளங்களை குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அன்றாடில் குப்பை தொட்டியில் எவ்வ எவ்வளவு பொருள் வீணாக போடப்படுகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். ஸோ அந்த ஒரு குப்பை தொட்டி எப்படி யூஸ் பண்ணணும், அதில் என்னென்ன பொருட்கள் போடணும், எது பண்ணக்கூடாது, கண்ணாடி உடஞ்சிருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸோ அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் யோசிச்சு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து பூச்சி சேராமல் இருக்க நம்ம என்னென்ன மெத்தட் வச்சு பண்ணலாம். ஸோ அந்த ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? தீயணைப்பான்கள் பாதுகாப்புக்கு எப்போதும் தயாரில் வைக்கப்பட வேண்டும். சரக்கடியின் இடவரிசையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விலையுயர்ந்த பொருட்கள் பாதுகாப்பான மேசையில் வைக்கப்பட வேண்டும்.
ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஸ்டேஷனரி தான், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இன்டர்வியூக்கு நம்ம யூஸ் ஆகும். எழுத்து வழி விண்ணப்பமின்றி யாருக்கும் பொருட்கள் வழங்கப்படக்கூடாது. வழங்கப்பட்ட பொருட்களுக்கு பதிவேட்டில் ஒப்பந்தம் பெற வேண்டும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு குரியர் வருது அப்படின்னா அது வந்து ஒரு குரியர் ரிஜிஸ்டர் நோட் இருக்கும். ஸோ இந்த டேட்டில் இந்த ஊர்லேருந்து இங்கே குரியர் வந்தது, அதை வந்து ஒரு ரிஜிஸ்டர் நோட் பண்ணணும். இல்லை இன்றைக்கி அனுப்புறனால இந்த குரியர் வந்து எங்களுக்கு அனுப்பப்படுதுன்னு ஒரு ரிஜிஸ்டர் நோட் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ் பாய், பியூன் அவங்க மே மேலே மெயின்டைன் பண்ணுற வேலையாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ ஓரளவுக்கு ஆஃபீஸில் நடக்கிற daily day to day routine ஒர்க்கை வந்து பார்த்தோம். ஸோ இதிலேருந்தும் ஒரு சில டாஸ்க் வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணி நம்ம ப்ராக்டிக்கலுக்கு கேட்கலாங்க. ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கு இருந்துச்சுன்னா இந்த ஒர்க்கெல்லாம் இங்கே டே டு டே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதற்காக உங்களையும் நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? ஸோ எந்தவித எல்லா வித அரசு வேலைகளுக்குமே ப்ரொமோஷன் உண்டு, டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் உண்டு. அதை வச்சு நீங்கள் மேலே போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அரசு வேலைக்கு பேறது மு முனைப்பாக இருந்துச்சிங்க அப்படின்னா அந்தக்கான பயிற்சியும் டெடிக்கேட்டடாக நம்ம அதுக்கு தயாராகிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுடைய காணொலி குறைஞ்ச சிறிதளவேனும் உங்களுக்கு அந்த பங்களிப்பை தரும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் சொன்னால் வீடியோ வரத்தான் போகுது. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. மீண்டும் சந்திப்போம்.